அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி சின்ன மிஷினில் வந்துட்டு இந்த மாதிரி மிஸ்டேக் வர்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தையல் வந்து அன்ஈவனாக இருக்குது பார்த்திங்களா. இது வந்து எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கீழே வந்து தையல் வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மேலே வர்ற நூலில் இருக்கிற வர்றதில் வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இதுக்குள்ளே வந்து சின்னதாக ஒரு பிசிறு இருக்குது. இந்த பிசிறு இருக்கிறதுனால வந்து லூப் அடிக்கும். இங்க பாருங்க, இந்த சின்ன பிசிறு இருந்தாலுமே லூப் அடிக்கும். இந்த மாதிரி மிஸ்டேக் வராமல் பார்த்துக்கோங்க. Thank you.